Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பொள்ளாச்சியில் ஆன்கோ பெஸ்ட் கேன்சர் சென்டர் சார்பில் நடத்தப்பட்ட மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை சார் ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். pollatchi பாலக்காடு சாலையில் உள்ள டாக்டர் மணிஸ் ஆன்கோ பெஸ்ட் கேன்சர் மருத்துவமனை சார்பில் இலவச புற்றுநோய் ஆலோசனை முகாம் இன்று தொடங்கியது. இந்த ஆலோசனை முகாமானது வரும் 30ஆம் தேதி வரை 24 நாட்கள் நடைபெறும். இலவச புற்றுநோய் ஆலோசனை முகாமை pollatchi சார் ஆட்சியர் கேத்தரின் சரண்யா, pollatchi காவல்துறை அதிகாரி ஏஎஸ்பி கிறிஸ்டி சிங், நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன், மருத்துவர்கள் மணிவண்ணன், ராஜா தரங்கினி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடக்கி வைத்தனர். அதைத் தொடர்ந்து pollatchi நாச்சிமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தை சார் ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பாலக்காடு சாலை பேருந்து நிலையம், காந்தி சிலை, கோவை ரோடு என முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலத்தில் மாணவிகள் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தி கலந்து கொண்டனர். பொள்ளாச்சியிலிருந்து எமது செய்தியாளர் மூர்த்தி.
ஆரம்ப காலத்திலேயே கண்டறிய மாதாந்திர சுய மார்பக பரிசோதனை மற்றும் பெண் மருத்துவரால் மார்பக செய்து கொள்ள விழிப்புணர்வையால் பாதிக்கப்பட்ட நோயாளர் சேவைகளை அவர்கள் பெறுவதற்கு என்னால் ஆன ஏற்படுத்த நான் உறுதியளிக்கின்றேன்.
போலாங்க. பாப்பா பாப்பா.
இன்று பொள்ளாச்சியில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு டாக்டர் மணிஸ் ஆன்கோ கேர் மற்றும் என்ஜிஎம் கல்லூரி இணைந்து நடத்தும் இந்த விழிப்புணர்வு ரேலியில் நம்ம கலந்து கொண்டு இருக்கிறோம். இது ஒரு சிறப்பான ஒரு இனிஷியேட்டிவ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவிகள் இங்கே வந்து இருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் ரேலி சுய பரிசோதனை செய்வதன் முக்கியத்துவம் வந்து நம்ம மாணவ மாணவிகளுக்கு வந்து எடுத்து சொன்னாதான் அவங்க வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் வந்து பெற்றோர் அவங்களுக்கு இருக்கிற தாயார்களுக்கு இந்த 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 விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்கன்ற இனிஷியேட்டிவ்ல தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இதை வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்லி தெரியணும். இதை வந்து ரெகுலராக பண்ணணும். இது எதுக்கு பண்ணணும்னா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர், அதிக அதிக சதவீத கேன்சர் நீங்கள் பெண்களுக்கு வருவதுக்கு மார்பக புற்றுநோய் தான் காரணமாக இருக்குது. ஸோ இது வந்து ஆரம்பத்திலே நம்ம கண்டறிந்தால் இதற்கான சிகிச்சையும் நல்ல சிகிச்சை வந்து வழங்குறதுக்கு அரசு சார்பாகவும் நிறைய தனியார் மருத்துவமனைகளும் இருக்குது. ஸோ ஆனால் இது ஆரம்பத்தில் கண்டறியப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தான் இதை நம்ம பண்ணுறோம். ஸோ வருஷத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பெண்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம கேன்சர் வந்து நிறைய வந்து இந்த நம் வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அதில் பெண்களுக்கு ஒரு 40 பெண்களுக்கு வர மார்பக புற்றுநோயில் 40% பேர் வந்து மார்பக புற்றுநோயினால் தான் பாதிக்கப்படுறாங்க. வேற மற்ற இதர புற்றுநோய்களால் பாதிக்கப்படுபவர்கள் மிக சொற்பமாக தான் இருக்கிறார்கள். பட் ஆனால் மார்பக புற்றுநோய் 40% மேலே பெண்கள் வந்து புற்றுநோய்னா வந்துச்சுன்னா அது மார்பக புற்றுநோயாக தான் இருக்கிறது. Thank you. இன்று